Welcome to JSR IAS ACADEMY. நம்ம வந்து பார்த்தோம்னாக்க இன்னையோடைய Current Affairs தான் பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். சரியா? ஃபர்ஸ்ட் ஒன் பாருங்க. 2050ஆம் ஆண்டில் இந்தியாவுடைய மக்கள் தொகையில் எத்தனை சதவீதம் முதியோர்கள் இருப்பார்கள் என்று நிதி ஆயோக் கணித்துள்ளது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ இதுக்கு ஆன்சர் பாருங்க, 19.5%. சரிங்களா? இப்போ ப்ரெசென்ட்ல எவ்வளோ சார் இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னாக்க 10% பார்த்தீங்கன்னாக்கா ப்ரெசென்ட்ல இருக்குன்னு சொல்றாங்க. ரைட்டுங்களா? ஸோ இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா முதியோர்கள் பற்றி கொடுத்துருக்கதால ஒரு சின்ன சட்டம் பற்றி பார்க்கலாம். என்ன அப்படின்னாக்க, பெற்றோர்கள் மற்றும் முதியோர்கள் பராமரிப்பு மற்றும் நலச்சட்டம் இது வந்து பார்த்தீங்கன்னாக்க 2007ஆம் ஆண்டு கொண்டு வந்திருப்பாங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமானது, எக்ஸாம்ல நிறைய முறை கேள்வி கேட்டிருக்காங்க. சரிங்களா? அது மட்டும் இல்லாம முதியோர்களுக்கான உதவி எண்ணை வந்து பார்த்தீங்கன்னாக்க 2021ஆம் ஆண்டு மத்திய அரசாங்கம் கொண்டு வந்திருக்காங்க. என்னன்னு கேட்டீங்கன்னாக்க 14567 இதான் பார்த்தீங்கன்னாக்க முதியோர்கள் உதவி எண் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னாக்க நிதி ஆயோக் பத்தி நீங்க தெரிஞ்சுக்கணும். இது வந்து பார்த்தீங்கன்னாக்க 2015ஆம் ஆண்டு ஜனவரி 1ஆம் நாள் தொடங்கப்பட்டது. இது வந்து பார்த்தீங்கன்னாக்க பிளானிங் கமிஷனுக்கு மாற்றாக என்ன கொண்டு வந்திருக்காங்கனாக்க நிதி ஆயோக் கொண்டு வந்திருப்பாங்க. பிளானிங் கமிஷன் வந்து பார்த்தீங்கன்னாக்க மார்ச் 15 1950ஆம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்டது. இதோடைய ஃபர்ஸ்ட் சேர்மன் யாரு பார்த்தீங்கன்னாக்கா Jawaharlal Nehru. And then first vice chairman யாரு கேட்டீங்கன்னாக்கா குல்சரிலால் நந்தா. சரிங்களா? அண்ட் then பார்த்தீங்கன்னா கடைசியா முடியும் போது நரேந்திர மோடி தான் பார்த்தீங்கன்னாக்கா சேர்பர்சன் இருந்தாரு. வைஸ் சேர்பர்சன் யார் பார்த்தீங்கன்னாக்கா மாண்டக் சிங் அல்வாலியா, இவர் தான் பார்த்தீங்கன்னாக்கா கடைசி வைஸ் சேர்மனா இருந்திருப்பாங்க. சரி, ஓகே. நிதி ஆயோக் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 2015 ஜனவரி 1 ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அதோடைய சேர்பர்சன் நரேந்திர மோடி தான், மாற்று இல்லை. அண்ட் then பார்த்தீங்கன்னாக்கா வைஸ் சேர்மன் யாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா அரவிந்த் பனகரியா. சரிங்களா? அரவிந்த் பனகரியா பிரசன்ட் 16th finance கமிஷனுடைய ஹெட் இவர் தான். அண்ட் then பார்த்தீங்கன்னா அந்த டைம்ல சிஇஓவா யார் இருந்திருப்பாங்க பார்த்தீங்கன்னாக்கா சிந்து ஸ்ரீ குல்லர் இருந்திருப்பாரு. அட் பிரசன்ட் வந்து பார்த்தீங்கன்னாக்கா வைஸ் சேர்பர்சன் யாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா சுமன் பெரி. சரிங்களா? சுமன் பெரி தான் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ பிரசன்ட்ல இருக்க வைஸ் சேர்பர்சன். அண்ட் then ரொம்ப முக்கியம் பார்த்தீங்கன்னாக்கா சிஇஓ யாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா PVR Subramanian தான் பார்த்தீங்கன்னாக்கா பிரசன்ட்ல இருக்க சிஇஓ. சரிங்களா? இதான் பார்த்தீங்கன்னா நிதி ஆயோக் பத்தி ஒரு சின்ன ஸ்டோரி. சரி, ஓகே, அடுத்து பார்க்கலாம் நம்ம. HV Badaskar ஆணையம் எந்த இரு மாநிலங்களுக்காக அமைக்கப்பட்டது? ஸோ ஆன்சர் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ஆந்திர பிரதேசம் மற்றும் தமிழ்நாடு. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. மாநில மறுசீரமைப்பு ஆணையம் பார்த்தீங்கன்னா மொத்தம் 3 அமைச்சிருப்பாங்க இல்லையா? 1948 SK தார் ஆணையம் அமைச்சிருப்பாங்க. இதே 1948ஆம் ஆண்டு பார்த்தீங்கன்னாக்கா JVP committee ஆரம்பிச்சிருப்பாங்க. அடுத்து 1953 பார்த்தீங்கன்னாக்கா ஃபசல் அலி ஆணையம் அமைச்சிருப்பாங்க. சரிங்களா? ஸோ இதோட 2 உறுப்பினர்கள் இருந்திருப்பாங்க. ஒருத்தர் பார்த்தீங்கன்னாக்கா HN Kunzru, சரிங்களா? HN Kunzru இருந்திருப்பாரு. இன்னொருத்தர் யார் பார்த்தீங்கன்னா KM Panikkar இருந்திருப்பார். சரிங்களா? KM Panikkar இருந்திருப்பார். ஞாபகம் வச்சுங்க. இவங்க ரெண்டு பேரும் வந்து மெம்பர்ஸா இருந்திருப்பாங்க. ஸோ 1953 ஃபசல் அலி. அண்ட் then பார்த்தீங்கன்னாக்க இது எதுக்கு நம்ம பார்க்க போறோம் படாஸ்கர் கமிட்டினாக்க, ரெண்டு விஷயம் இருந்துச்சு. தமிழ்நாடு ஆந்திரா பார்டர்ல வந்து பார்த்தோன்னாக்க திருத்தணி இருக்கு இல்லைங்களா, திருத்தணி பகுதியையும் அது மட்டும் இல்லாம சென்னை பகுதியையும் பார்த்தோன்னாக்க ஆந்திர மக்கள் பார்த்தீங்கன்னா கேட்டிருப்பாங்க. அதெல்லாம் பார்த்தோன்னாக்க நம்ம 10th school புக்ல ம.பொ.சி ஒரு லெசன்ஸ் இருக்கு இல்லையா, என்ன சொல்லியிருந்திருப்பாரு? வேலவன் குன்றம் போனால் என்ன, மன்னிக்கிறோம், மாலவன் குன்றம் போனால் என்ன, வேலவன் குன்றமாவது மிஞ்சட்டுமான்னு சொல்லியிருந்திருப்பாரு. அந்த பார்த்தா தலையை கொடுத்தேனும் தலைநகரை காப்போம்னு சொல்லியிருந்திருப்பாரு. இது ரெண்டும் பார்த்தீங்கன்னா ஞாபகம் வச்சுக்கணும். இதுக்காக தான் பார்த்தீங்கன்னாக்கா படாஸ்கர் கமிட்டி போட்டிருந்திருப்பாங்க. சரிங்களா? சரி, அடுத்து பாருங்க, தமிழ் வளர்ச்சித்துறை விருதுகளை பொறுத்துக. ரொம்ப ரொம்ப முக்கியமானது தமிழ் வளர்ச்சித்துறை. இந்த டிபார்ட்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 1971 தான் பார்த்தீங்கன்னாக்கா ஆரம்பிச்சிருப்பாங்க. 1971 ஆரம்பிச்சிருப்பாங்க. சரிங்களா? ஓகே, சரி. இப்போ 1971 ஆரம்பிச்சாலும் இந்த விருதுகள்லாம் எப்ப கொடுக்க ஆரம்பிச்சிருப்பாங்க அப்படின்னாக்க 2012 தான் பார்த்தீங்கன்னாக்கா கொடுக்க ஸ்டார்ட் பண்ணியிருந்திருப்பாங்க. இந்த விருதுகள்ல பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டு டைப்ஸ் இருக்கு. என்ன அப்படின்னாக்கா திருவள்ளுவர் நாள் விருதுகள் சொல்லுவாங்க. இன்னொன்னு வந்து பார்த்தீங்கன்னாக்கா சித்திரை திருநாள், அதாவது தமிழ் புத்தாண்டு சொல்றோம் இல்லையா, அந்த விருதுகள் கொடுத்திருப்பாங்க. ஸோ திருவள்ளுவர் நாள் விருதுகள்ல மொத்தம் 7 விருதுகள் இருக்கும். இதுல பார்த்தீங்கன்னாக்கா 18 விருதுகள் கொடுத்திருப்பாங்க. இப்ப ரீசெண்டா கொடுத்தது சித்திரை திருநாள் விருது தான் கொடுத்திருக்காங்க. சரி, பார்க்கலாம் வாங்க. ஸோ கபிலர் விருது யார் கொடுத்திருக்காங்க பார்த்தீங்கன்னாக்கா முனைவர் அமிர்த கௌரி. கம்பர் விருது பார்த்தீங்கன்னாக்கா ராமலிங்கம். சொல்லின் செல்வர், அதாவது ராப்பி சேதுப்பிள்ளைன்னு சொல்லுவோம் இல்லையா, அவர் வந்து தி ராஜகோபாலன். உமர் புலவர் விருது பார்த்தீங்கன்னாக்கா முனைவர் பீமு அஜ்மல் கான். அண்ட் லாஸ்டா பார்த்தீங்கன்னாக்கா உவேசா விருது, தமிழ் தாத்தான்னு சொல்லுவோம் இல்லையா, நாறும்பூநாதன். இந்த இடத்துல உங்களுக்கு ஒரு கேள்வி, உவேசாவை தமிழ் தாத்தா என்று அழைத்தவர் யாருன்னு தெரிஞ்சா கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. ஸோ அடுத்து போலாம். அடுத்து அதே தமிழ் வளர்ச்சித்துறை விருதுகள் தான் பார்க்கலாம். இளங்கோவடிகள் விருது கூவா எழிலரசு, சிங்காரவேலர் விருது நாசு சிதம்பரம், அயோத்திதாசர் பண்டிதர் விருது வை தேசிங்கராசன், மறைமலையடிகள் விருது பார்த்தோன்னாக்கா மருத்துவர் சு நரேந்திரன், அண்ட் பார்த்தீங்கன்னா ஜியு பாப் விருது பார்த்தோன்னாக்கா முனைவர் அமுதன் அடிகள். அப்படியே வந்து 5 4 3 2 1 இருக்கு. சரியா? சரி, அடுத்து பார்க்கலாம். கலாஷேத்ரா நிறுவனம் எந்த ஆண்டு யாரால் ஆரம்பிக்கப்பட்டதுன்னு கொடுத்திருக்காங்க. ஸோ 1936 ருக்மணி தேவி அருண்டேல் அப்படிங்கிறவங்களாம் ஆரம்பிக்கப்பட்டதுதான் கலாஷேத்ரா. நீங்க நம்ம பெசன்ட் நகர் சென்னையில தான் இருக்கு. ரொம்ப முக்கியமா இவங்க சதிர் அப்படிங்கிற நடனத்தை பரதநாட்டியம் அப்படிங்கிறத ஆக்குறதுல பெரும்பங்கு யாருக்கு இருக்குன்னாக்க ருக்மணி தேவி அருண்டேலுக்கு இருக்கு. ரொம்ப முக்கியமா ருக்மணி லட்சுமிபதி எக்ஸாம்ல அடிக்கடி கேட்கக்கூடிய ஒரு ஆளுமை இவங்க. என்னன்னாக்க 1930 உப்பு சத்தியாகிரகம் நடந்துச்சு இல்லையா, அந்த டைம்ல அபராதம் செலுத்திய முதல் பெண்மணி அப்படின்னு சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாம தமிழ்நாட்டுடைய ஃபர்ஸ்ட் உமன் மினிஸ்டர் இவங்க தான். எப்போ அப்படின்னாக்க 1946, 1947 மார்ச் 23 இந்த காலகட்டங்கள்ல டி பிரகாசம் வந்து பார்த்தீங்கன்னாக்க சீஃப் மினிஸ்டர் வந்திருப்பாரு. இவங்களுடைய கவர்மெண்ட்லாம் பார்த்தீங்கன்னாக்க ஹெல்த் மினிஸ்டரா வந்துனாக்க ருக்மணி லட்சுமிபதி இருந்திருப்பாங்க. அடுத்து எந்த ஆண்டு முதல் தமிழக அரசு வேளாண் நிதிநிலை அறிக்கையை தாக்கல் செய்து வருகிறது கேட்டாக்க 2021 முதல் பண்ணிட்டு இருக்காங்க. சரிங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் வந்துனாக்க இந்தியாவில பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்க முதல்ல கர்நாடகா தான் பார்த்தீங்கன்னாக்க ஃபர்ஸ்ட் ஸ்டேட்டா வந்து பார்த்தீங்கன்னாக்க கொண்டு வந்திருப்பாங்க. ரெண்டாவது வந்துனாக்க ஆந்திர பிரதேஷ் கொண்டு வந்திருப்பாங்க. தேர்ட் ஸ்டேட் எதுன்னு கேட்டீங்கன்னாக்க தமிழ்நாடு தாங்க. சரிங்களா? ஸோ இந்த தகவல்லாம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறோம். ஸோ நம்ம நெக்ஸ்ட் கிளாஸ் பார்க்கலாம். சரிங்களா? Thank you.